மோடியும் யோகியும் சர்வாதிகாரத்திற்கு வித்திடும் சர்வாதிகாரிகள். உத்தர பிரதேசத்தின் முதல்வராக கடந்த 7 ஆண்டுகளாக ஆட்சி செய்யும் yogi ஆதித்யநாத், ஒன்றியத்தில் பிரதமராக கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சி செய்யும் மோடியுடன் அவ்வப்போது ஒப்பிடப்பட்டு வருவது வழக்கம். காரணம், வளர்ச்சி, சம உரிமை, சமத்துவம், சமூக நீதி என நாட்டின் ஆக்கப்பூர்வ செயல்கள் எவை பற்றியும் கவலை கொள்ளாமல் இந்துத்துவ கொள்கைகளை முன்னிறுத்தி இஸ்லாமிய எதிர்ப்பை விளைப்பதே modi மற்றும் யோகியின் தாரக மந்திரமாக அமைந்துள்ளது. மோடியும் சரி, yogi ஆதித்யநாத்தும் சரி, ஆர்எஸ்எஸ் தங்களது இளமை காலங்களை கழித்தவர்கள். ஆனால் modi காவி போடாத இந்துத்துவவாதி, yogi காவி போட்ட இந்துத்துவவாதி. சொல்லப்போனால் மோடியை விட பல விதத்தில் yogi ஆபத்தானவர். அதற்கு உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும் கொடூரங்களே உதாரணமாகவும் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட மதத்தின் சாமியாராக இருக்கும் yogi ஆதித்யநாத் எவ்வாறு நடுநிலைத்தன்மையுடன் இருக்க இயலும், அனைத்து மத முறைகளையும் எவ்வாறு சமரசமாக கையாள முடியும் என்ற கேள்விகள் எழும். அதற்கான சரியான விடையை 2 நாட்களுக்கு முன்பு அவரே தனது பிரச்சார பேச்சில் வெளிப்படுத்தியுள்ளார். அவர் தெரிவித்ததாவது, பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோவில் கட்டப்பட்டது போல modi ஆட்சி மீண்டும் வந்தால் மதுரா மசூதி இடிக்கப்பட்டு கிருஷ்ணர் கோவில் கட்டி எழுப்பப்படும் என அவரே சர்வாதிகார அதிகாரத்துவ கருத்தை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். ஒரு மாநிலத்தின் முதல்வர் என்கிற நிலையிலும் ஒரு குறிப்பிட்ட மத ஆலயத்தை இடித்து மற்றொரு மத ஆலயத்தை தான் நிறுவ வேண்டும் என்கிற எண்ணம் அச்சமூட்டுவதாய் அமைந்துள்ளது என பலரும் விமர்சித்தனர். இது போன்ற ஆட்சியைக் கண்டுதான் தற்போது உத்தரப்பிரதேசத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் பிரதமர் modi yogi ஆதித்யநாத்தை பார்த்து மற்ற முதல்வர்கள் எப்படி ஆட்சி நடத்த வேண்டும் என கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சர்ச்சை கருத்தை பதிவு செய்துள்ளார். இது போன்ற ஆட்சி தான் நிறுவப்பட வேண்டும் என்றால் modi கூறியது போல பொது வாழ்வில் இருக்கவே இவர்கள் modi, yogi தகுதியற்றவர்களாகத்தானே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற கேள்வியும் இதன் வழி வலுக்கத் தொடங்கியுள்ளது என்பதுதான் உண்மை.